நீங்கள் ஓகே, சமாசமாக இருக்கு.
மட்டன் பிரியாணி செம்ம அவசரமாக இருக்கு. அண்ட் ரைஸ் நல்லா வெந்திருக்கு.
ஓகே,
சிக்கன் பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஓ என்ன பீசஸ்?
அது இந்த Sorry, mutton pieces.
பாயா புரியுதா? பாயா, chicken chop, chicken omelette, chicken கலக்கி எல்லாமே இருக்கு. எவ்ரி சண்டே வந்து இயர்லி மார்னிங் 4:30க்கு வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி.
4:30க்கே சண்டே மட்டும்.
சண்டே மட்டும் special.
Hi hello guys, welcome to our channel PETTA RAP. நான் உங்கள் மார்ட்டின். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Khaja Bhaiன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு ஷாப்புக்கு வந்துருக்கேன். இங்கே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இயர்லி மார்னிங் 4 மணிக்கெலாம் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி கிடைக்கும். அதாவது மட்டன் பிரியாணி அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாயா அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாப்ஸ். ப்ளஸ் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாவும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இட்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கும். கடையோட பேர் Khaja Bhai tiffin centre. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராயப்பேட்டையில் தான் இருக்குது. ஸோ கரெக்டான அட்ரஸ், லொக்கேஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். உள்ளே என்னெல்லாம் இருக்குது, என்ன ரேட்டுக்கு தராங்க, எப்படி இருக்குன்றத வீடியோக்குள்ள போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கடை வந்து ஆல்மோஸ்ட் வந்து 60 இயர்ஸ் ஆகுது.
60 இயர்ஸ் ஆகுது.
60 இயர்ஸ் ஆகுது.
ஓகே. நம்ம ஷாப்போட நேம்?
Khaja Bhai பரோட்டா கடை.
Khaja Bhai பரோட்டா கடை.
பரோட்டா கடை.
ஓகே.
அவங்க தாத்தா இது பண்ணி அவங்க பையன் பண்ணி இன்னைக்கு அவங்க பேரன் ரன் பண்றாங்க.
ஓ சூப்பர்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இயர்லி மார்னிங் வந்து 6 o'clock parotta, paya, chops, புரியுதா?
ம் ம்
பாயா, புரியுதா? Paya, chicken chops, chicken omelette, chicken கலக்கி எல்லாமே இருக்கு. எவ்ரி சண்டே வந்து இயர்லி மார்னிங் 4:30க்கு வந்து பிரியாணி, மட்டன் பிரியாணி.
4:30க்கே சண்டே மட்டும்.
சண்டே மட்டும் ஸ்பெஷல். Monday Mutton.
Okay okay. மற்ற நாள்லாம்?
மற்ற every Wednesday same like that chicken biryani.
Oh okay.
Chicken biryani weekly twice வந்து ஒன் டே வெனஸ்டே வந்து சிக்கன் பிரியாணி, சண்டே வந்து மட்டன் பிரியாணி.
ah மட்டன் பிரியாணி.
ஆமாம்,
ஓகே. மற்ற நாள்லாம் என்ன டைம் ஷாப் ஓப்பன்?
எல்லாமே 6 o'clock, early morning 6 o'clock இருக்கும்.
6 o'clock.
ஆமாம், Early morning 6 o'clock இருக்கும் உங்களுக்கு.
Okay okay okay, super. ஓகே. கடை கரெக்டாக எங்கே இருக்குது சார் நமக்கு?
கடை வந்து doctor Besant road, Ghaseti Begum street, opposite to Crescent hospital.
Okay. Crescent hospital. Okay okay, fine sir. இப்போ நம்ம கடையில் என்ன சார் ரொம்ப special?
Paya special, paya chops, mutton chops, paya special.
Paya special, chops. Okay okay. என்ன ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம? என்ன ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம்?
Paya வந்து 150, சாப்ஸும் 150.
ஆ 150 தான்.
பாயா வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
Okay okay.
ஹோட்டல்லலாம் பாயா இருக்கும், இந்த மாதிரி சாஃப்ட்னஸ் இருக்காது.
Ah
எல்லாமே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும், வெந்திருக்காது.
ஓகே.
இங்கே வந்து அல்வா மாதிரி சும்மா சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
Super super super. Okay, நான் மற்றவங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப thanks sir.
ஆ Okay okay.
Thank you. எப்படி இருக்கு பிரியாணி? என்ன பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தீங்க?
மட்டன் பிரியாணி செம்ம அவசரமாக இருக்கு.
ஓகே.
அண்ட் ரைஸ் நல்லா வெந்திருக்கு.
சமாசமாக இருக்கு. ஓகே.
சிக்கன் பீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஓ, என்ன pieces?
அது இந்த Sorry, mutton pieces.
ஓகே, மட்டன் வந்து சிக்கன் மாதிரி நல்லா வெந்திருக்குன்றீங்க.
ஆனா Early Morning இந்த மாதிரி பிரியாணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
பாயா பரோட்டா.
ஓகே, எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
திருவான்மியூர்.
திருவண்ணூர்லேருந்து இந்த டைமில்?
ஏன் நாங்கள் அப்படியே பீச்லாம் போயிட்டோம்.
Okay, super super. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே உட்காரவே இடம் இல்லை, அந்தளவுக்கு ரஷ் ஆகிடுச்சு. ஸோ பார்சல் வாங்கியாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு, மெரினா பீச் வந்தாச்சு. ஸோ அங்கே வாங்கிட்டு வந்த பரோட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூடாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இங்கே வச்சு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். ஏன்னா அப்படியே சன்ரைஸ் பார்த்த மாதிரியே இருக்கும், அப்படியே சாப்பிட்ட மாதிரியே இருக்கும்ல, வேறு லெவலில். சிக்கன் சாப்ஸ் வாங்கினீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 2 பேர் சாப்பிடலாம் போல், அவ்வளோ குத்துருக்குறாங்க. இந்த இடத்துல எப்படி வச்சு நான் சாப்பிட போகிறேன்னு தெரில. பட் இருந்தாலும் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நானாக ஓனாக யோசித்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கே சாப்பிட்றேன். வா வா, செம்ம சூடாக இருக்குது. உள்ள சாப்ஸ் இருக்குது, நம்ம கொஞ்ச நேரம் சாப்பிடுவோமா? செம்மையாக இருக்குது, செம்ம கொதிக்க கொதிக்க இருக்குப்பா. ஓகே, சாப்பிட்டு எடுத்து வச்சாச்சு, நம்ம சாப்பிடலாமா? ரெண்டு ரெண்டு பைட்டு தான். ஸோ இவ்வளோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா சென்னையில் நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது. ஸோ இங்கே பாயா சாப்ஸோட சேர்த்து சாப்பிட்லாம். செம்மையாக இருக்குது. ஸோ சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. வீக்கெண்டு வைப்பு. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட செம்மையாக செலிப்ரேட் பண்ணணும்னா அழகாக அங்கே போங்க. பிரியாணி, பரோட்டா உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வாங்க. மெரினா பீச்சில் சன்ரைஸ் பார்த்துட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மார்ட்டின் பேட்ராவிலிருந்து. பாய்.